திருப்பாவை கம்பராமன். சித்தர்கள் பராவ பொன்னியங்கரையில் திருவருள் சாலவும் வழங்கும் சந்திர கணேசன் அடிப்பொடி போற்றி சால்புரு வேங்கட வரையில் முத்தரும் வந்து பணிந்திட பொலியும் முன்னவன் பதமலர் வணங்கி நித்தமும் வருத்தும் துயரினை வென்று நிகரிலா மகிழ்வினில் மலர்வாம். தோற்றுவாய். சீர்மல்கு முல்லை தெரியல் தனை சூடி மார்கழி திங்கள் மதிவரை வந்துளதால் பார்ப்பரவு காரை பதியகத்து வீற்றிருந்து சோர்வகற்றி மூல சுடரை வளர்த்திடுவாள். கூர்வேல் விழியுடையாள் கோலமுறு செந்தமிழ்த்தாய் நீர்மைதரு பொன்னடியை நேயத்துடன் பரவி பூரணமார் நோன்பை பொலியவோடு ஏற்றிடுவோம் தாரணியும் பூங்குழலீர் சார்ந்துயர்மின் எம்பாவாய். வண்ணமுறு பூங்குழலீர் வானார் போதியத்தில் தன்னமுதம் ஒப்ப தகவோடவதரித்து பன்னிறைந்த கூடர் பதியில் வளம் பெற்று கண்ணருளும் காரை பதியார்ந்த கோவிலின் கண் விண்ணவரும் போற்ற விளைந்தரசு செய்தேவி புண்ணியஞ்சின் தமிழ்த்தாய் புன்னடியை வந்தித்து மண்ணிறஞ்ச நோன்பை மகிழ்வோடு நாம் மேற்கொண்டால் உன்னிரம்பு ஞான ஒளிபெருகும் எம்பாவாய். பொற்புடைய ஞான புனித தவ முனிவன் சிற்பரன் மோன திருவாரகத்தியந்தன் நற்புகழ் சால் நூலில் நயந்து விளையாடி அற்புத காரை அருட்பதியில் வீற்றிருப்பான். கற்புடைய நெருவூர் களியாடும் செந்தமிழ்த்தாய் பற்பமலர் பாதம் பணிந்து நாம் நோன்பியற்றின் விற்புருவ வானுதலீர் வேள்விழியீர் கம்பனருள் சிற்பமணையீர் திருவளரும் எம்பாவாய்.
சஞ்சலங்கள் ஓட்டி தகவோடு இனிதருள விஞ்சு புகழ் காரை நகர் மேவும் தமிழ்த்தாயின் கஞ்சமலர் சேவடியை காதலுடன் பணிந்து பஞ்சமிலா நோன்பை மகிழ்ந்து நாம் மேற்கொண்டால் பஞ்சமெல்லாம் நீங்கும் பரந்த மறுத்தது பரந்த மறுத்தது மஞ்சுதொடச் செந்நெல் வளர்ந்து தலை சாய்க்கும் அஞ்சல் மடவார் அகங்கணிய வீடுதோறும் எஞ்சலில இன்பம் இனிதோங்கும் எம்பாவாய். மாமல்லை தன்னில் மலர்ந்த கலை சிற்பமென கோமளமேனி குடியிடையிற் சான்றோர்த்தம் நாம் அருவு காப்பியர்க்கு நாத தின திறமுணர்த்தி சேமமுறு காரை திருநகர்வாழ் செந்தமிழ்த்தாய். பூமருவு பாதத்தை போற்றி நாம் நோன்பெடுப்பின் காமுற்ற எல்லாம் கரத்தெய்தும் நாடு விட்டு தீமையெல்லாம் ஓடும் திறமார்வளமோங்கும் துமணம் போல் வானம் சுரந்தருளும் எம்பாவாய். வண்ணமுரு ஞான வடிவாம்பவநந்தி பண்ணிய நன்னூலில் பயின்று கழித்திடுவாள் மன்னிய காரை வளப்பதியில் தீபமென துண்ணி ஒளிரும் சுடரை வளர்த்திடுவாள். நன்னயமார் செந்தமிழ்த்தாய் நற்பதத்தை வந்தித்து தன்னிகரில் நோன்பை தகவொடு நாம் நோர்க்கின்றோம் முன்னிய வண்ணம் முடிய கடவுளர்காள் பின்னுமிடையூற்றை பெயர்த்திடுமின் எம்பாவாய். செம்மை வடிவாய் திகழ் 10 பாட்டினிலும் இம்மை நலம் வழங்கும் 8 தொகையினிலும் விம்மிதத்தோடுற்று விளங்குகின்ற பூரணியை மெய்மை வடிவாய் விரியும் சுடற்கொழுந்தை பொய்மையிலார் மேவி பொலுகின்ற காரை நகர் அம்மையை போற்றி அருள் நோன்பு நோர்க்கின்றோம். மைமுகில்கள் நீவீர் மண்டும் துயரொழிய வெம்மையகல விரைந்தெழுமின் எம்பாவாய்.
சிந்தை கழிக்க திரண்டெழுந்த மேகங்கள் விந்தைகளைச் சால விளைக்கின்ற காரைநகர் செந்தமிழ்தாய் அன்பின் திறங்காட்டும் வேலையினில் முந்து புனல் சால முகந்து விசும்பேறி நந்தலிலா செல்வி நயந்தணிந்த பொற்கலன் போல் சந்தமுற மின்னி தகவார் அருணகிரி தந்த திருப்புகழ் போல் சால இடி இடித்து புந்தி மகிழ பொழிந்திடுமின் எம்பாவாய். கொஞ்சும் பதமலரில் கோலச்சிலம்பொலிக்க பஞ்சி இடையில் மணிமேகலை மிழற்ற செஞ்சேவே நன்மார்பில் சிந்தாமணி மிளிர நெஞ்சுதொறும் ஆடல் நிகழ்த்தும் சுடற்கொழுந்தை விஞ்சு புகழ் காரையினில் மேவும் தமிழ் தாயை சஞ்சலங்கள் நீங்க தகவோடு வந்திங்கு பஞ்சுள்ள சிற்றடியீர் பண்பார்ந்த வைகரையில் எஞ்சலிலதன் பின் எழுந்தருள் மீன் எம்பாவாய். மன்றலுரு பூங்குழலீர் வண்ணக்கோடி இடையீர் என்றும் போலிவோடிலங்கும் மதிமுகத்தீர் குன்றனைய காரை குடிவளரும் கோவிலின் கண் வென்றிதரு யாழேந்தி வீற்றிருக்கும் செந்தமிழ்த்தாய். துன்றும் கருணையென தோன்றும் புனல் குடைய நன்றி தரு வெள்ளி நலத்தோடு எழுவதன் முன் ஒன்று மகிழ்வோ டுறங்கி விழித்திடுமின் சென்று வருமின் திருவளர்க எம்பாவாய்.